பொதுமக்களுக்காக வாதாடுறாரு.
வாதாடுறாங்க.
அவங்கவுங்க தனக்காக போராடுறாங்க, இவர் பொதுமக்களுக்காக போராடுறார்.
நான் கட்சி வேறுபாடு இருந்தாலும் கூட நாங்கள் வந்து சார், நாங்கள் வந்து ஏடிஎம்கேல தான் இருக்கோம்.
நீங்கள் மாற்று கட்சி தான்
அது
பிஜேபியில் தான் இருக்கேன். ஆனால் இருந்தாலும் பார்க்க வந்தேன்.
எல்லா கட்சிக்காரங்களும் அவங்களுடைய யதார்த்தமாயிருச்சு, நடந்துருச்சு அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. ஆனால் இந்த பிரச்சனைகளை வந்து 90% விழுக்காட்டில் வந்து வெளியில் கொண்டாந்தது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
நாம் தமிழர் கட்சி.
200 ரூபாய்க்காகவும் அந்த கூட்டிகிட்டு வர பிரியாணிக்காகவும் வந்தவங்க தான் இங்கே நிறையா பேர். கூடின கூட்டம் நான் பார்த்துருக்கேன் ப்ரோ. அந்த 3 நாளாக வந்த பெண்கள் இவங்க அப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள்
பொதுவாக அரசியல் தலைவர்கள் அரசியல் கட்சிகள்னாலே ஒரு மேம்போக்கா ஒரு கடமைக்காக அந்த மாரி தான் நடத்துவாங்க. இந்த கூட்டமும் அந்த மாரி இருந்துச்சா இல்லை எப்படிங்க ஐயா?
அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்க.
ஆ
இது வந்து ஒரு விழிப்புணர்வு, பொதுமக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு கூட்டம் தான் ஒழிய இது ஒரு கட்சி சார்பற்ற கூட்டம் கிடையாது. இது வந்து நாம் தமிழர் கட்சிக்காக போட்ட கூட்டமாக நாங்கள் கருதலை, புரியுதுங்களா?
ம் ம் ம்
இது வந்து மக்களுக்காக விழிப்புணர்வு, ஏன் இந்த நியாயம் கிடைக்கணும்ன்ற அவருடைய கோரிக்கையை எங்கள் மத்தியில் புதிக்கிறாரு. அதை நாங்களும் முழுமையாக வரவேற்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தில் ஒரு மனதாக நிற்போம் கண்டிப்பாக.
வரவேற்கிறீங்க.
இந்த சீமான் எத்தனை முறை வந்தாலும் அத்தனை முறை நாங்கள் எந்த கட்சியில் நாங்கள் கட்சி வேறுபாடு இருந்தாலும் கூட நாங்கள் வந்து சார், நாங்கள் வந்து ஏடிஎம்கேல தான் இருக்கோம்.
நன்றி நன்றி. நீங்கள் மாற்று கட்சி தான்.
அதில் எந்த ஒன் தரத்தில் ஏன் இதற்கு முதன்மையானவர்களை ஏன் நீங்கள் சமூகத்தை ஊடகங்கள் முன்னாடி காட்டலை? இந்த இருக்க ஊடகங்கள்லாம் ஏன் அதை பேசலை? நீ அங்கே இருந்துக்கிட்டு நமக்கு ஐ ஆம் சாரி அப்படின்னு சொல்லிட்டா அதனுடைய இழப்பு ஈடாகிட முடியுமா? கட்சி வேறுபாடின்றி ஒரு பொதுமக்களாக சொல்கிறேன் நான், ஓகேங்களா?
ம் புரியுது புரியுதுங்க ஐயா.
நான் அங்கே இருந்துக்கிட்டு ஒரு சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னால் பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு இப்போ அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து கட்சி பணத்தை தான் கொடுத்தோம், தமிழ் அரசு. நீதிமன்றம் கேட்கிறது, நீ எவ்வளவு பணம் கொடுக்க போகிற, அதை நாங்கள் 4 நாள் சென்று சொல்கிறோம் அப்படின்னா அவங்க குடும்பத்தில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி விபரீதங்களாக இருந்தால் நான் 5 நாள் சென்று சொல்கிறேன்னா ஒத்துக்குருவாங்களா? ஓகேங்களா? இப்போ அவருடைய கேள்வி எங்களுடைய கேள்வியுமே அதுதான்.
அதாவது மக்கள் உங்கள் மனசில் தோன்றிருந்தா அவர் இன்னைக்கு கேள்வியாக கேட்டாருங்களா?
ஆமாம், அதாவது அவருடைய கேள்வியை எங்களுக்கு எழுச்சியாக ஊட்டி விட்டுருக்காரு. அதைத்தான் நான் சொல்லுவேன். நான் அவருக்கு உணர்ச்சியாக ஊட்டல, நாங்கள் மறந்துருந்து எங்களுக்கு நினைவு விட்டுறாரு. யாருன்னு நம்மெல்லாம் கேட்கணும், இந்த நீதி கிடைக்கணும். அவருக்கு நிதி தேவையில்லை, ஒரு நீதி தான் வேணும். அது அவருடைய கருத்து, எங்களுடைய கருத்துமே அதுதான்.
நான் ஒன்றும் இல்லை, இங்கே நிறைய தலைவர்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் அஜித்குமார் அவர்களுக்காக பேசியிருப்பாங்க. மற்ற தலைவர்களுக்கும் இன்னைக்கு சீமான் அவர்கள் பேசினாங்க, அவருக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
சீமான் அவர்கள் எப்பயும் பேசினா கொஞ்சம் நல்லா தான் பேசுவாங்க. மித்தவங்க வந்துட்டு கொஞ்சம் இந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. ஏன்னா 1000 பாலிடிக்ஸ் இருக்கும், இது இருக்கும். இவர் எல்லாத்துக்கும் பொதுவாக பேசிட்டு போவாங்க, அவ்வளோதான்.
ம் மற்றவங்க பேசாததை இவர் என்ன பேசுனதா பார்க்குறீங்க?
இன்றைக்கி கொஞ்சம் ஆனால் கம்மியாக தான் பேசியிருக்காப்புல. எப்பயும் கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசுவார், இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தான். ஆனால் அதுக்காண்டி தான் கூட்டம் வந்தது பேச பார்க்க.
ஆ ஆ ஆ அவருக்காக தான்.
ஆமாம், இப்போ நானாக வந்து பிஜேபியில் தான் இருக்கேன். ஆனால் இருந்தாலும் பார்க்க வந்தேன்.
ஆ ஆ ஆ திரு அஜித்குமார் அவர்களுக்காக இங்கே நிறைய கட்சி தலைவர்கள் இந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. இன்றைய தினம் திரு சீமான் அவர்களும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. மற்ற தலைவர்கள் பேசினதுக்கும் இவர் பேசினதுக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
அண்ணன் பேசுனது அப்படின்றது வந்து நிஜமாலே அவங்க வீட்டில் என்ன ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு கூட பிறந்த அண்ணனா என்ன ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் சீமான் அண்ணன் பேசுனதும் கேட்டிருப்பீங்க, ஹுமாயூன் கபீர் அண்ணன் பேசுனதும் கேட்டிருப்பீங்க. அந்த கோவம் தெரியுதா? இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா ஒரு கோவம் வரும்ல, அந்த கோவத்தை தான் இங்கே உணர முடிஞ்சிச்சு.
மற்ற கட்சியினர்கள் பேசினது வந்து அவங்களுடைய சின்னத்தை பொறிக்கிறதுக்காகவும் அவங்க சின்னத்தை பதிக்கிறதுக்காகவும் அடுத்த உள்ளாட்சி தேர்தல் வர்றதுக்காக அடுத்த தேர்தல் காலத்தை சந்திக்கிறதுக்காக பேசினாங்க. ஆனால் சீமான் அண்ணன் வந்து அப்படி கிடையாது. அனைவருக்குமே சமமான நீதி வேணும். ஒருத்தன் தப்புன்னு செஞ்சால் அது அவருடைய கடைசி வரைக்கும் அதை தப்பாகவே அவர் பார்த்து அதை கண்டுபிடிச்சி அதுக்கான நீதியை வந்து வாங்கி கொடுப்பாரு. அவர் அடுத்த ஆட்சி அமைச்சாருன்னா கண்டிப்பாக அது செய்வாப்புல அப்படின்றது தான் இதில் மெயினான ஒரு விஷயமே.
அவர் இந்த மாதிரி தான் பேசினாருங்களா?
மிச்சம் ஆமாம், எல்லா கட்சிக்காரங்களும் அவங்களுடைய யதார்த்தமாயிருச்சு, நடந்துருச்சு அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. ஆனால் இந்த பிரச்சனைகளை வந்து 90% விழுக்காடில் வந்து வெளியில் கொண்டாந்தது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
நாம் தமிழர் கட்சி தான் கொண்டாந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாருமே சேர்த்து இதுக்கு கடின உழைப்பு உழைச்சி, ஏன்னா இல்லைன்னா இது வந்து பேசும் பொருளாக கூட ஆயிருந்திருக்காது. இப்போ உள்ள சூழ்நிலையில் எவ்வளவோ நடந்திருக்கு. இந்த இன்றைக்கும் கூட ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு டிஎஸ்பி ஏதோ பண்ணிட்டாருன்னா அந்த அம்மா ஆல் அவுட்டை குடிச்சு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க போல், சீரியஸாக இருக்காங்கண்ணா. அதுவும் இன்றைக்கி வருது. தப்புகள்
என்ன இங்கே நாம் தமிழர் கட்சி, அதாவது சீமான் அவர்களோட தம்பிகள் இந்த அஜித்குமார் அவர் மரணத்துக்கு பிறகு என்னென்ன இங்கே பண்ணாங்க?
இங்கே வந்து நிறையா போராட்டம் பண்ணாங்க, நிறையா கட்சி சார்பாக இருந்து பண்ணாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் குரல் வந்து உண்மையான குரலாக கொடுத்தாங்க. தான் குடும்பத்தில் இப்படி ஒன்று நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு பெரிய உதாரணமாகவே பேசியிருந்தாங்க எல்லாமே.
அதாவது சீமான் அவர்களையும் தாண்டி அவருடைய தம்பிகளும் இங்கே வேலை பார்த்தாங்க.
ஆமாம், அவங்களோட தம்பிகளும் ஃபுல்லாக களத்தில் இருந்தாங்க. இருந்து ஒவ்வொரு விஷயமா பார்த்து இப்போ போன வட்டம் மீட்டிங் நடந்துச்சு, அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர் வந்து பேசினார். அதையும் தாண்டி இன்றைக்கி சீமான் அண்ணன் வந்ததில் வந்து எல்லாருக்குமே ஒரு ஆதரவு கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக இது
எல்லா பொதுமக்களுக்கும் தொண்டு செய்யணும்னு நினைக்கிறாரு. பாரபட்சம் இல்லாமல் பேசுகிறார்.
பாரபட்சம் அப்படின்னா பாரபட்சம் இல்லாமனா எப்படி சொல்கிறீங்க?
அப்படின்னா நம்ம ஜாதிக்காக நம்மளுக்காக அப்படின்லாம் இல்லாமல், இல்லை இல்லை அதெல்லாம் இல்லாமல் எல்லா மக்களுக்கும் நல்லபடியாக இதே மாதிரி நீதி நேர்மை வேணும் அப்படின்னு நினச்சி பேசுகிறாங்க.
ஜாதிக்காகவா பேசுகிறாரு? சரிம்மா, மற்ற தலைவர்கள் பேசாதது இவர் என்ன பேசினாரு?
அப்படி இவர் ஒன்றும் பேசலை, பொதுமக்களுக்காக வாதாடுறாரு.
வாதாடுறாரு.
அவங்கவுங்க தனக்காக போராடுறாங்க, இவர் பொதுமக்களுக்காக போராடுறார்.
நன்றி நன்றிம்மா.
நன்றி.
இதே ஊரை சேர்ந்த திரு அஜித்குமார் அவர்கள் காவல்துறை விசாரணையின் போது இறந்து போனாங்க. அவங்களுக்கு நீதி வேண்டி இந்த இடத்துல நிறைய கட்சிகள் ஆர்ப்பாட்டங்கள், கூட்டங்கள், போராட்டங்கள் நடத்தியிருப்பாங்க. அதே போலவே இன்றைய தினம் திரு சீமான் அவர்களும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து பேசினாங்க. இப்போ மற்ற தலைவர்கள் பேசுனதையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க, இன்றைக்கி அவர் பேசுனதையும் கேட்டிருப்பீங்க. இப்போ மற்ற தலைவர்கள் பேசுனதுக்கும் இன்றைக்கி அவர் பேசுனதுக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
ஆமாம், என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா வந்து குற்றம் உறுதியாயிருச்சு. அப்புறம் அதுக்கடுத்து விசாரணை, சிபிஐ விசாரணை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. விசாரணை தேவையில்லை. இதே என்னுடைய கருத்து.
இல்லைண்ணா, அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்குறேன்.
அவர் சொன்னதே இது, நான் சொல்லலை, சீமான் சொன்னதே இது.
அவர் சொன்னாரா? ஆ ஆ யாரும் சொல்லலை இந்த வார்த்தை.
இதுவரையும் யாரும் சொல்லாத வார்த்தை அது, சொல்லலை,
ஆ, அவர் சொல்லியிருக்கார்.
அவர் சொன்ன வார்த்தை அது.
அருமையான வார்த்தை சொன்ன.
ம் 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 மற்றவங்க பேசாததை அவர் என்ன பேசுனதா பார்க்குறீங்க?
யார்?
சீமான் அவர்கள்.
சீமான் வந்து அடுத்தவங்க வந்து மறைச்சு மூடி மறைச்சு பேசுனாங்க. இவர் வந்து எதாக இருந்தாலும் கரெக்டாக பேசினார், நியாயமாக பேசினார்.
ஆ ஆ பேசுனதுக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
அதாவது இதை பொறுத்தளவில் இவர் நிறையா கொஸ்டின்கள் வச்சு நிறையா வித்தியாசமாக பேசுகிறார். அதாவது நியாயம் வேணும், அது செஞ்சது யார் அப்படின்றத அவங்க உரிமையோடு கேட்டு எல்லாத்துக்கும் அந்த நியாயம் வாங்கி கொடுக்கணுன்றத மாதிரி உரிமையாக பேசியிருக்கார்.
ம் ம் மற்றவங்க பேசாததை இவர் என்ன பேசுனதா பார்க்குறீங்க?
மித்தவங்க பேசாதது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ஒரு பர்டிகுலரான விஷயங்களை சொல்லி அந்த நியாயத்தை கேட்குறார், அவ்வளோதான்.
மற்றவங்க அந்த மாதிரி கேட்கலைங்களோ?
அந்த மாதிரி நிறையா பேர் கேட்கல. இவர் வந்து உரிமையை யார் செஞ்சது அப்படின்றத கேட்டு உரிமையை வாங்கி கொடுக்கணுன்ற மாதிரி பேசுகிறார்.
மற்ற தலைவர்கள் இங்கே நிறைய பேர் பேசியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் இன்றைக்கி அவர் பேசுறதுக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க?
ப்ரோ, மற்ற தலைவர்கள்லாம் இங்கே வந்து பேசுனது வந்து நம்ம அரசியல் இடத்த பிடிக்க முடியலை, அடுத்த தடவை பிடிக்கணும். அப்போ இது நமக்கு ஒரு துருப்பு சீட்டு, ஒரு வாய்ப்பாக தான் பயன்படுத்தினாங்க. ஆனால் நம்ம அண்ணன் அப்படி கிடையாது. ஏற்கனவே நீதி கிடைக்காம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் ஏற்கனவே இருக்க 4 குரலில் நம்மளும் ஒரு குரலாக கொடுத்தா தான் அந்த நீதிக்கு ஒளி எங்கே கேட்குமோ அங்கே கேட்கும் அப்படின்றக்காக வந்த கட்சி தான் ப்ரோ இது. அது போக 200 ரூபாய்க்காகவும் அந்த கூட்டிகிட்டு வர பிரியாணிக்காகவும் வந்தவங்க தான் இங்கே நிறையா பேர். கூடின கூட்டம் நான் பார்த்துருக்கேன் ப்ரோ. அந்த 3 நாளாக வந்த பெண்கள் இவங்க அப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் ஊரில் இந்த மாமா வர சொன்னார், அவங்க 200 ரூபா கொடுக்குறோம்னு சொன்னாங்க, வந்தோம் அப்படின்னாங்க. அப்போ அந்த ஒரு அஜித் என்ன தெரிய வருதுன்னா ப்ரோ, ஒரு அஜித்குமார் இறந்ததில் ஒரு இந்த லோக்கலில் நம்ம இந்த எங்கள் கிராமங்களில் பூரா ஒரு 300 பெண்களுக்கு 200 ரூபாயும் அவங்கள ஏற்றிட்டு வந்த ஒரு 60 வண்டிக்கு ஒரு 500 ரூபாயும் கிடச்சது தான் ப்ரோ மிச்சம். மீதி கிடச்ச மணிக்கு தெரியல. அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணோம், எப்படா அண்ணன் வருவார்னு. இவர் பேசின குரல் இன்றைக்கி நல்ல பாயிண்ட் சொன்னார்ல ப்ரோ.
சரிங்க சகோ, இப்போ மற்ற தலைவர்கள் பேசாததை இவர் இன்னைக்கு என்ன பேசுனதா பார்க்குறீங்க?
ப்ரோ ஆமாம் ப்ரோ, அவர் என்ன ப்ரோ, எனக்கும் உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ தூரத்துக்கு காரணம் ஒரே ஒரு பெண்மணி. யார்? அந்த நிகிதான்றவங்க. ஒரே ஒரு நிமிஷம் இங்கே வாங்க, இவ்வளோ தூரம் நடக்குதுல்ல ப்ரோ, எங்கெங்கேயோ நடக்குது, இவ்வளோ தூரம் நடக்குது. அவங்கள கூப்பிட்டு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்ற தெளிவாக விசாரிச்சாங்கனாலே வேலை முடிஞ்சுச்சு ப்ரோ. யாரோ ஒரு ஆள் சொல்ல போய் தானே ப்ரோ இவங்க 5 பேருமே இது பண்ணியிருக்காங்க. அவங்கள விசாரிச்சாலே வேலை முடிஞ்சுச்சு. அதுக்கடுத்து நகை இருந்துச்சா இல்லையா, சிசிடிவி ப்ரோ என்னென்னமோ இருக்குது ப்ரோ. அவங்க எங்கே நகை வாங்கினாங்க, எப்போ வச்சுருந்தாங்க, அதை கூட விடுங்க ப்ரோ. அவர் அண்ணன் சொன்ன மாதிரிக்கே அவர் திருமாறன்ஜி அவங்கள கல்யாணம் பண்ணி ஏமாத்துனாங்க அப்படின்னு ப்ரோ. இவ்வளோ இது வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சு தானே ப்ரோ அடுத்தது பண்ணுவாங்க. அப்போ அந்த நடவடிக்கை எதுவுமே எடுக்க மாட்டாங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக குற்றம் அவங்க மூலியமாக தானே ப்ரோ வந்திருக்கு. அதை தான் ப்ரோ அண்ணன் சொன்னது. மிச்சவங்க அவங்கள பற்றி எதுவும் சொல்லலை. ஏன்னா அவங்கள சொன்னால் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிறோமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க. நம்ம அப்படிலாம் இல்லை. ஏற்கனவே எனக்கு 260 இருக்குது கேஸு, இதில் ஒன்றை போடு 261 இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு தேவை தம்பிக்கு நீதி, அவ்வளோதான் ப்ரோ.
நன்றி நன்றி.
சரிங்க.